அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எங்களுடைய முதற்கலந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இந்த ஒரு நாள் காத்திருப்பு போராட்டமானது பணியாளர் சுகாதாரத்துறையிலே பணியாற்றக்கூடிய தேசிய சுகாதார திட்ட பணியாளர்களின் அடிப்படை உரிமைகளை வேண்டி இந்த ஒரு நாள் காத்திருப்பு போராட்டத்தை இன்று இங்கு தொடங்கியிருக்கிறோம். எங்களுடைய அடிப்படையான கோரிக்கைகள் பணி பாதுகாப்பு, ஊதிய உயர்வு, மருத்துவ விடுப்பு ஊதியத்துடன் பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் மகப்பேறு விடுப்பு, மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு உள்ளிட்ட 48 அடிப்படை கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஒரு நாள் காத்திருப்பு போராட்டத்தை இங்கு நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இங்கே ஒன்று கூடி ஆரம்பித்திருக்கிறோம். தேசிய சுகாதார திட்டத்தில் MBBS படித்த மருத்துவ அலுவலரிலிருந்து பல் மருத்துவரை தொடங்கி இயன்முறை மருத்துவர், லேப் டெக்னீசியன், சுகாதார பணியாளர்கள், அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய புள்ளி விவர பதிவாளர்கள், இயன்முறை மருத்துவர்கள் போன்று அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் சைக்காட்ரிஸ்ட்டு, சோசியல் ஒர்க்கர் என்ற கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே 40,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை இந்த அரசு கவனத்தில் ஏற்க மறுத்த காரணத்தினாலே வேறு வழியின்றி அரசுக்கு எதிராகவோ நிர்வாகத்துக்கு எதிராகவோ நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. எங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
சார், பணி நிரந்தரம் பண்றதா வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. குறிப்பா 10 ஆண்டுகளுக்கு மேல பொதுத்துறையில பணியாற்றவங்க பணி நிரந்தரம் பண்ண சொன்னாங்க. இதுவரை இது தொடர்பா உங்ககிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி டிமாண்ட் நீங்க முன் வச்சிருக்கீங்களா?
இந்த பணி நிரந்தரம் தொடர்பான உண்மையை சொல்ல வேண்டுமானால் 2005 மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தபோது இந்த தேசிய சுகாதார திட்டமானது இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. பணி நிரந்தரன்ற எண்ணம் எங்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு வரைக்கும் இல்லை. காரணம் என்னென்னா, போதுமான வாழ்வாதாரத்துக்கான ஒரு ஊதியம் இருந்தால் போதும்னு இருந்தோம். ஒரு மனிதனை ஏமாற்றணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணுன்ற அடிப்படையில் 153வது வாக்குறுதியாக இந்த அரசு தேர்தல் வாக்குறுதியிலே 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று கொடுத்தது இவர்கள்தான். நாங்கள் பல முறை தொடர்பு கொண்ட போது நீங்கள் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்பில் பணியாற்றுகிறீர்கள், அதனால் மத்திய அரசிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று விட்டார்கள். நாங்கள் மத்திய அரசை தொடர்பு கொண்டு இக்கோரிக்கையை முன்வைத்து பேசிய போது மத்திய அரசு எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறது, தேசிய சுகாதார திட்டத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வது என்ற கொள்கை முடிவை அந்தந்த மாநில அரசுகளை எடுத்துக்கொள்ளலாம். இது மத்திய அரசு கொடுத்திருக்கிற உத்தரவு நகல். வேண்டுமானால் எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் கொடுத்திருக்கிறோம். மாநில அரசை தொடர்பு கொண்டால் நீங்கள் மத்திய அரசை தொடர்பு கொள்ளுங்கள், எங்களிடம் நிதி இல்லை என்ற ஒரே பதிலை மட்டுமே வழங்கி கொண்டு 5 ஆண்டுகளாக எங்களை ஏமாற்றி வருகிறார்கள். என்னுடைய பெயர் என் ராஜதுரை, மாநில தலைவர், தமிழ்நாடு என்கச்சம் பணியாளர்கள் கூட்டமைப்பு.
ஓகே ஓகே, அவ்வளோதான்.
பணியாளர்களின்
வழங்கிடு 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 அடிப்படை உரிமைகளை வழங்கிடு வழங்கிடு.
ஏய் 18
பணியாளர்கள் ஒற்றுமை, பணியாளர்கள் ஒற்றுமை, பணியாளர்கள் ஒற்றுமை. வழங்கிடு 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 வழங்கிடு. அடிப்படை ஊதியத்தை வழங்கிடு.